இப்போ கொண்டு
கத்திருவோம்.
பாருங்க, அழகாக சாப்பிட்டுருக்கு பாருங்க. கமெண்ட் பண்ணியிருந்தா இந்த மாதிரி வேலையே செய்கிறதில்ல, இவன் சும்மா நடிக்கிறான்ட்டு. அந்த ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு அச்சே தங்கமயிலே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக அரிஞ்சிட்டோம் பார்த்தீங்களா?
பொட்டு வச்சாச்சு.
வெங்காயம், புளி ஊற வச்சாச்சு, தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ் மிளகாய் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மிளகா வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்கும். கறிக்கெல்லாம் இந்த வர மிளகா கறிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். தூக்கி கொண்டாந்து வச்சுட்டு இப்போ போட்டோன்னே அழுகிறிய நீ, ஏன் தங்கம்? சரி அல்லக்குட்டி மயிலு, அல்லக்குட்டி மயிலு.
வேண்டாமாமா?
உண்மையில தான் இன்ன வரைக்கும் உட்காந்துட்டு இருந்துச்சு.
ஐயோ, இப்போ நான் கவனிக்கல.
இன்ன வரைக்கும் மேலே தான் உட்காந்துட்டு இருந்தது. இப்போ கொண்டு
கத்திருவோம். ஐயோ, எங்க?
அது பறந்து போயிடுச்சு, மேலே அங்கே போயிடுச்சு.
மறுபடியும் என் மேலே இருக்கிற வந்து உட்காந்துருப்பது.
எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
Good morning friend.
இன்னைக்கு டுடே விளாக் வந்து போட சொல்லி ஒரு பாப்பா கேட்டிருந்ததுக்காக அந்த பாப்பா ஸ்க்ரீன்ஷாட்டோட இன்னைக்கு மார்னிங் ரொட்டீன் விளாக் என் போட போகிறோம்.
ம் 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 ஆமாங்க.
இனிமேல் தான் சமைக்கணும். இப்போ வந்து காயத்ரி வந்து தங்கத்தை குளிப்பாட்ட போகிறா.
ம் ஆமாம்,
தனியாகவே குளிப்பாட்டிக்குவா. நான் எதாவது ஹெல்ப் பண்ணாலும் வேண்டாம் வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன்.
நானே குளிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு.
பழகிட்டா.
ம் ம்
இப்போ நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன். வெங்காயம் தொளிச்சு வேணுங்கிறத செய்கிறேன்.
ம் ம் விலாக் பார்க்கலாம்.
இன்றைக்கி என்னென்ன நாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு பிளாக் போட்டுடலாம் பாப்பாவுக்காக.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு உண்மையிலேயே இந்த அரிசி கெட்டே போக மாட்டேங்குது காயத்ரி.
ஆமாம், நல்லா இருக்குங்க சார்.
இந்த சாறு பாருங்க, அப்படியே மிச்சம் 2 நாள் ஆச்சுங்க இதை செஞ்சு. எப்படி இருக்குது பாருங்க சாப்பாடு. இப்போ நம்ம வாத்துகளுக்கு கொடுத்துடலாம். பேக் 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 டா பேக் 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 பேக். ம் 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 சாப்பிடுங்க. கொஞ்சம் கீழே கொட்டினா தான் அதுக்கு தெரியுங்க, அதனால அப்படியே வச்சுட்டோம். பாருங்க அழகாக சாப்பிட்ருக்கு பாருங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தனியாகவே உட்காந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா. ஆ பழகி போச்சுங்கிறியா?
ஆமாம்.
சரிப்பா, சரி பாரு.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நான் தான் சமைக்க போகிறேன். என்ன சமைக்கலான்னு வந்து பார்க்கலான்னு வந்தேன். வெண்டைக்காய் இருக்குது பாருங்க, வெண்டைக்காய் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் இருக்குது. முட்டு வேக வச்சு தந்துடணும். நிறைய பேர் சொன்னீங்க முட்டு கொடுங்க ஃபீடிங் நல்லா வரும்னு சொல்லிட்டு. சரி நம்ம இன்னும் இல்லை, இப்போ வெண்டைக்காய் பொரியல் பண்ணலாம். இப்போ அதுதான் ரொம்ப ரிஸ்க்குங்க. அரிஞ்சு அதை வணக்கிறதுலே இருக்குது வேலை. இப்போ நம்ம வெண்டைக்காய் பொரியல் நான் எப்படி செய்கிறேன் நம்ம ஸ்டைலில் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சுட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் அரிசி ஊற வச்சாச்சு பாருங்க. காய் கழுவிட்டு வந்துட்டேன். நம்ம போய் பாத்திரம் கழுவுறப்போ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பேசன் வழியாக வந்து பாத்திரம் நம்பி கிடக்குது. இப்போ இதை முதல் கழுவி க்ளீனாக எடுத்து வச்சுக்கலாம். கழுவிட்டு பார்க்கலாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் காலையிலேயே எழுந்திரிச்சு எலுமிச்சிங்க மரத்தில் எலுமிச்சிங்க கிடந்துச்சு கீழே, எடுத்து அரிஞ்சு தலைக்கெல்லாம் தேய்ச்சி நல்லா தேய்ச்சி சுடு தண்ணி போட்டு நல்லா குளிச்சாச்சு. இங்கே பாருங்க, பாத்திரம் கழுவிட்டு இருக்கிறேன். பாதி பாத்திரம் கழுவிட்டேன். ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தா இந்த மாதிரி வேலையே செய்கிறதில்ல, இவன் சும்மா நடிக்கிறான்ட்டு. அந்த ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இப்போ கழுவுறதி வீடியோ எடுத்து போட்டு இருக்கிறேன். எத்தனை வீடியோ போட்டுருக்கிறேன், சமையல் வீடியோ போட்டிருக்கிறேன். பார்த்துமே இப்படி கமெண்ட் பண்ணுறீங்களே. நான் போடாமல் உட்காந்து வாயில் உருட்டிகிட்டு இருந்தா, போடாமல் உட்காந்து வாயில் உருட்டிகிட்டு இருந்தா உனக்கு என்னென்ன சொல்லுவானுங்க பாருங்க. குக்கர் ஆல்ரெடி பல பலன்னு இருக்குது, கழுவே தேவையில்லையாட்டுக்குது.
ஏன்னா காலையில் பழைய சோறு கரைச்சது தானே, சும்மா அப்படியே அலசி இப்போ சாப்பாடு வைக்க போகிறோம். இதுலேயே வச்சுக்கலாம். பாருங்க எத்தனை பாத்திரம் இருந்தது, இப்போ எத்தனை பாத்திரம் பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லாக போட்டால் பார்க்க மாட்டேங்க, போர் அடிக்கும். அங்கே பாருங்க எத்தனை பாத்திரம் இருந்தது. இப்போ ரெண்டே ரெண்டு வடச்சட்டி தான் இருக்குது, அவ்வளோதான். இதெல்லாம் வேலை முடிஞ்சுது. போயிட்டு நம்ம சமைக்கிறதையும் நான் காட்டுறேன் பாருங்க. சரியா? ஒரு சிலர் புரியாமல் அங்கே அது ஒரு சில பிடிக்கலினா வீடியோ பார்க்காம ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் வந்து எது கமாண்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பாத்திரம்லாம் க்ளீனாக கழுவியாச்சு. நீ போய் நம்ம சமைக்கலாம். ஏண்டி கட்டல் மேலே வந்து மெதுவாக உட்கார மாட்டியா?
மாமா ஏன் மாமா
இடி இடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது.
இங்க இது அமுங்குச்சுங்க, உடனே எனக்கு சொல்லாதீங்க.
அப்போ நீ உட்காந்தங்காட்டி தானே அமருது.
அது ஏற்கனவே ஒடுக்குழந்து இருக்குது.
பொட்டு வச்சாச்சா தங்கத்துக்கு?
போலாம். பொட்டு வச்சாச்சு.
அச்சே தங்கமயிலு, ஆதி தங்கமயிலு. எல்லாரும் பாய் சொல்லு, நான் போய் தூங்க போகிறேன்.
பாய்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டையில் தான் சட சடன்னு இப்போ அரிஞ்சு இப்போ காயை அரிய போகிறேன். அரிஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக அரிஞ்சிட்டோம் பார்த்தீங்களா? வெங்காயம், புளி ஊற வச்சாச்சு, தக்காளி. இப்போ இது வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் வறுக்கணும்னா கொஞ்சம் தயிர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். தயிர் ஊற்றி வறுத்தோம்னா நல்லா அந்த வளவளப்பு சீக்கிரம் போயிடும். அப்புறம் வரமிளகா வேணும். முடிஞ்சிருச்சு, இருக்கிறதும் கொஞ்சம் நல்லா இல்லை. அதனால் போய் இப்போ ரெண்டையும் வாங்கிட்டு வந்துடலாம் கடையில் போயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் மிளகாய் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மிளகா வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்கும். கறிக்கெல்லாம் இந்த வர மிளகா கறிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்புறம் தயிர் 1/2 லிட்டர் வாங்கிட்டேங்க. பூனை வேறு கத்துமில்லங்க. இங்கே பாருங்க, ஆட்டை எங்கே கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க. தயிர் 1/2 லிட்டர் வாங்கிட்டேன் பூனைக்கு இதுக்குமே. ஃப்ரெண்ட்ஸ் பற்ற வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை முதல் கொட்டிடுவோம். ஃபுல்லாக கொட்டிடுவோம். இதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா வணங்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஈஸியான மெத்தேட் நான் ஒன்று சொல்கிறேன். தயிர் ஊற்றுறத தவிர்த்து நான் ஒன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தயிர் எதுவுமே நான் ஊற்றலை. இப்போ ஓரளவுக்கு வணக்கிட்டு சிம்மில் வச்சு விட்ருங்க. அப்படியே வச்சு விட்ருங்க, இது ஒன்றும் ஆகாது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்ருங்க. இது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் பாருங்க. உங்களுக்கு வேணும்னா தயிர் ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் இப்படி வணக்கி விட்டு சிம்லேயே வச்சுருங்க. இந்த பாவக்காயுமே அப்படித்தான், சிம்லேயே வச்சுட்டிங்கன்னா அது வாட்டு காஞ்சி கருவாடாக இருப்பது. இது வந்து வெயில் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, அரிஞ்சு வெயிலில் காய வச்சு முறுமுறுன்னு ஆகி அதுக்கப்புறம் தான் பொரியல் பண்ணுவாங்க. நம்ம வடச்சட்டிலே வச்சு சிம்மில் வச்சு விட்டோம்னா நல்லா காஞ்சி போயிடும். காயத்ரி வந்து பார்த்தா துணி மடித்து வச்சுட்டு இருக்கிறா. ஏன் காயத்ரி?
ஆமாங்க,
ஓகே. என்னது எல்லாம் சரிஞ்சு விழுகுது.
நல்லா மேல போட்டு வச்சிருந்தீங்களா சுத்தம் பண்றப்ப?
ஆ சரி சரி.
அதான் புழு.
இங்கே பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பாருங்க. தங்கக்குட்டி என்ன பண்ணுது? செல்லக்குட்டி இங்கே வேறு முழிச்சிட்டே வறுத்துக்கிறான் பாரு காயத்ரி. ஆ
அதான் அவனை குளிக்க வச்சு தூங்க வச்சு என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிசு பிசுன்னு வர ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்க, தெரியுதுங்களா? இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா தயிர் கொஞ்சம் ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைட்டாக தயிர் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு மட்டும் ஊற்றிட்டு நல்லா பரட்டி விட்டிங்கன்னா அந்த பிசு பிசுப்பெல்லாம் போயிடும். பாருங்கள், நல்லா வளவளப்பு. அந்த தயிர் ஊற்றுனீங்கன்னா நல்லா வளவளப்பு வருது பாருங்கள். நல்லா இதாகட்டும், நம்ம கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அந்த வளவளப்பு பூரா வடச்சட்டியில் ஒட்டிடுச்சு. ஓரளவுக்கு பொறி பொறி ஆகிட்டு வருது பாருங்கள். அப்படியே சிம்லேயே விட்டுருங்க கொஞ்ச நேரம் அப்படியே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தனியாக எடுத்தாச்சு. பாருங்கள், மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்களா? நம்ம இந்த வடச்சட்டி போய் கழுவிட்டு வந்து இதுலேயே செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கழுவிட்டு வந்து அடுப்பில் வச்சாச்சு. பாருங்கள், இப்போ தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். தேங்காய் மட்டும் கடைசியில் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா வடச்சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ கடுகு போட்டுக்கலாங்க. கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு கொட்டிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வாங்கிடுச்சு. இப்போ தக்காளி கொட்டிக்கலாம். நான் ஒரு பெரிய பழமாக நான் எடுத்திருக்கேன். சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் வேணாங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கிறேன். சிம்மில் வச்சிடலாம், கொஞ்ச நேரம் வேகட்டுங்க இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு வெண்டைக்காய் சாப்பிட்டு. வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளருமாமா, அறிவு வளருமாமா. அப்படியாவது வரட்டும் எல்லாத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புளி கரைச்சி எடுத்தாச்சு, அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் ஆப்ஷன் தான். நான் புளி ஊற்றுனதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறேன், சரிங்களா? உங்களுக்கு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா மஞ்சத்தூள் இது ரெண்டுமே தேவையில்லை, வேணும்னா போட்டுக்கலாம். கொட்டியாச்சுங்களா? ஏன்னா வெண்டைக்காய் முதலே நம்ம வணக்கி எடுத்துட்டதுனால ரொம்ப நேரம் வேக விட தேவையில்லை. கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் இது கொதிக்க விடலாம். கையில் தூக்கி கொண்டாந்து வச்சுட்டு இப்போ போட்டோன்னே அழுகிறிய நீ, ஏன் தங்க? சரி, அல்லக்குட்டி மயிலு, சோழக்குட்டி மயிலு, தாங்க குட்டி மயிலு.
இப்படியெல்லாம் சொல்லி ஏமாத்த முடியாது கையில.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். புளியெல்லாம் நல்லா சுண்டி சூப்பராகிடுச்சு. இப்போ நம்ம கடைசியில் தேங்காய் பூ கொட்டிக்கலாம். இது வேறு ஒத்த கையில் பண்ணவே முடிய மாட்டேங்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளறி அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. வெண்டைக்காய் பொரியல் ரெடி. சமாளிக்க முடியலையா?
சமாளிக்க முடியல. ஒன்னா நாய் பேசிட்டு.
பாருங்க, கையில் வச்சுட்டு போனேன், இல்லை நிற்க வச்சுட்டு போகணுமாம்மா.
ம்.
ஓகே, சாப்பாடு ரெடி. சாப்பாடு வச்சுட்டுனா வேலை முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த விளாக் முடியுது.
ம்.
பாப்பா நீங்கள் கேட்டதுக்காக அந்த கமெண்ட் போட்டிருக்கும் பாருங்க, அந்த பாப்பா கேட்டாங்க, அதுக்காகவே இந்த விளாக் எடுத்தேன். அந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி வீடியோ வேணும்னா தொடர்ந்து வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.